இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமானவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் மெக்சிகோ நாட்டில் பயங்கரமான கிறிஸ்துவ மதத்திற்கு எதிரான படைகள் எழுந்தன. நாடே கிறிஸ்தவமாக இருந்தாலும் கூட அந்த கிறிஸ்தவர்களுக்கு இடையூறாக ஆட்சி அமைந்தது. மக்கள் கிறிஸ்தவ விசுவாச பிரகடனம் செய்ய முடியாத சூழ்நிலை. ஒரு முறை ஒரு ஊர் மக்கள் ஒரு காட்டிற்குள் புகுந்து தஞ்சமடைந்தார்கள், இராணுவத்திற்கு பயந்து. அதுல ஒரு குருவானவர் இருந்தார். குருவானவர் திருப்பலி ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் திடீரென்று யாரும் எதிர்பாராத சூழ்நிலையில் இராணுவ வீரர்கள் இந்த குழுவினரை சூழ்ந்து கொண்டார்கள். அவர்கள் உயிருக்காக கெஞ்சவில்லை. மாறாக அவர்கள் கூறியது, அந்த குருவானவரோடு இணைந்து, நாங்கள் திருப்பலி ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றோம், திருப்பலி முடிந்தவுடனே எங்களை சுட்டு தள்ளலாம், அதுவரையில் தயவு செய்து எங்களை திருப்பலியில பங்கேற்க விடுங்கள் என்று கூறினார்களாம். அவர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் கூட நாங்கள் திருப்பலி நற்கருணையை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம், அதற்கு பிறகு எங்களை சுட்டு தள்ளும் என்று கேட்டார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வாழ்ந்த மெக்சிகோ மக்கள் எங்கே? இன்று நம் விசுவாசம் எங்கே? சாகப் போகிறோம், அடிக்கப் போகிறேன், கொலை செய்யப் போகிறேன், அல்லது சிறையில் தள்ளப் போகிறேன் என்றால் நம்முடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? கிறிஸ்துவை சுலோபமாக உதறி தள்ளிவிடுவோம். அன்று ராயப்பர் மூன்று முறை மறுதலித்தாரே, யூதாஸ் இஸ்கரியாத்து காட்டி கொடுத்தாரே. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நற்கருணையை ஆண்டவர், நற்கருணையில் அந்த சீடர்கள் ஆண்டவருடைய வல்லமையை உணர்ந்தார்கள். ஆண்டவர் என்றும் நம்மோடு பயணிக்கின்றார். அவர் நம்மோடு பயணிப்பது மட்டுமல்ல, நம்மோடு உரையாடி கொண்டே வருகிறார். அது மட்டுமல்ல, நம்மோடு உணவருந்துகிறார். இன்றைய நாளில் சீடர்கள் எமௌஸ் என்ற இடத்திற்கு நடந்து செல்கிறார்கள். ஏறத்தாழ எருசலேமிலிருந்து எமௌஸ் பதினோரு கிலோமீட்டர்.
எப்படியாவது இனிமேல் எருசலேமில் வாழ்வது ஒரு நம்பிக்கையற்ற வாழ்வு, பிரயோஜனமற்ற வாழ்வு, பயமும் நடுக்கமும் கொண்ட வாழ்வு. இனிமேல் எருசலேமில் வாழ்வது உறுதி அல்ல, எருசலேம் ஒரு சாவுக்குரிய இடம் என்று சீடர்களுள் இரண்டு பேர் எம்மாவுசை நோக்கி நடந்து செல்கிறார்கள். செல்லும் வழியில் அவர்களோடு ஆண்டவர் பேசிக்கொண்டு போகிறார். கடைசியில் இரவு நேரம் ஆகிவிட்டது. இன்னும் கொஞ்ச தூரம் போவதை போல ஆண்டவர் காட்டிக் கொள்கிறார். அன்று இரவு அவர்களோடு தங்கி உணவருந்துகின்ற போதுதான் அவர்கள் ஆண்டவர் யார் என்று அறிந்து கொள்கிறார்கள், புரிந்து கொள்கிறார்கள். கத்தோலிக்க கிறிஸ்தவ இறை சமூகத்திற்கு நற்கருணை மிக முக்கியமானது. நற்கருணை இல்லாத ஆலயம், நற்கருணை இல்லாத திருச்சபை திருச்சபை அல்ல. ஆண்டவரை பிட்டு கொடுக்கக்கூடிய திருச்சபையே கத்தோலிக்க திருச்சபை, பாரம்பரிய திருச்சபை, இன்னும் விசுவாசமுள்ள திருச்சபை என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சொல்லே, அந்த நற்கருணையை பெறுவதே நாம் இன்னும் சக்தியோடு, ஆற்றலோடு, வல்லமையோடு, வலிமையோடு வாழ வேண்டும் என்பது. ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்பாக என்னுடைய கிளைப்பங்கு ஆழியார்ல ஒரு அம்மா கிட்னி பிரச்சனையில ரொம்ப மோசமான நிலையில் வாழ்ந்து வந்தார். அங்க இருக்கக்கூடிய அன்பிய பொறுப்பாளர் என்னிடம் வேண்டிக் கொண்டார், ஃபாதர் வந்து அவஸ்தை கொடுத்துட்டு போங்க, அந்த அம்மா ரொம்ப கை காலெல்லாம் வீங்கி போய் வயிறெல்லாம் உப்பி போய் யூரின் போக முடியாம, சாப்பிடவும் முடியாம, பேசவும் முடியாம ரொம்ப படுத்த படுக்கையா இருக்காங்க. அவங்க கத்தோலிக்கர் தான், வந்து ஒரு முறை அவஸ்தை கொடுத்துட்டு நன்மை கொடுத்துட்டு போங்க ஃபாதர். நானும் சென்றேன். அந்த அம்மாவோடு பேசினேன். அந்த அம்மாவுக்கு திவ்ய நற்கருணை கொடுத்தோம். அந்த நோயில் பூசுதலும் அவர் பெற்றுக்கொண்டார். பிரியமான சகோதர சொல்லே, அதற்கு பிறகு அவஸ்தை கொடுத்த பிறகு நற்கருணை பெற்றுக்கொண்ட பிறகு அந்த அம்மா ஆறு மாத காலம் உயிரோடு வாழ்ந்து வந்தார். அதற்கு பிறகு சமீபத்தில் தான் இறந்தார். அவர்கள் அந்த அம்மாவுடைய வீட்டுக்காரர்கள் என்ன நினைத்தார்களோ எனக்கு தெரியாது. ஆனா இந்த தேவனுடைய நற்கருணை உட்கொண்ட அம்மா, மருத்துவர்களெல்லாம் இத்தனை நாட்களுக்குள் இந்த அம்மா இறந்துவிடும் என்று சொன்ன அதே பெண்மணி ஆறு மாத காலங்களுக்கு பிறகுதான் இறந்தார்.
அந்த நற்கருணைக்கு அவ்வளவு ஆற்றலும் வல்லமையும் வலிமையும் புத்துணர்வும் புத்துணர்ச்சி புத்துயிரும் கொடுக்கக்கூடியதுதான் நற்கருணை. பிரியமான சகோதரர்களை, நற்கருணையை ஏற்றுக்கொண்ட, நற்கருணையை பெற்றுக்கொண்ட இந்த எமாவுசு சீடர்கள் மீண்டும் எங்கிருந்து தப்பிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதே இடத்திற்கு மீண்டும் திரும்பி வருகிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு அவர்கள் தைரியத்தையும் வல்லமையும் ஆற்றலையும் பெற்றிருக்க வேண்டும் என்று நீங்களும் நானும் பெற்றிருக்கின்றோமா? அப்படிப்பட்ட தைரியம், அப்படிப்பட்ட ஆற்றல், அப்படிப்பட்ட வலிமை இந்த நற்கருணையில் இருக்கிறது என்பதை நான் நம்புகின்றேனா? இவை அத்தனையும் நாம் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. எமாவுசு சீடர்கள் பெற்ற ஆற்றல் நாம் ஒவ்வொருவரும் பெற வேண்டும், பெற்றே ஆக வேண்டும் என்றால் நாம் எப்படிப்பட்ட மனநிலையோடு இருக்க வேண்டும்? அந்த மெக்சிகோவில் கொல்லப்பட்ட அந்த கிறிஸ்தவ மக்களைப் போல, இதோ என் உயிர் போனாலும் என் தேவனை நான் மறுதலிக்க மாட்டேன், என் தேவனுக்கு நான் புறமுதுகு காட்ட மாட்டேன், என் தேவன் ஒருபோது என்னை கைவிட மாட்டார் என்ற அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணத்தோடு வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, என்று எம்மாவுசு சீடர்களோடு நீ பேசிக்கொண்டு சென்றீர். அவருடைய கண்கள் கூட திறக்கப்படவில்லை. ஆனால் நீர் எப்போது அப்பத்தை பிட்டீரோ அப்போது மட்டுமே அவர்கள் அறிந்து கொண்டார்கள், புரிந்து கொண்டார்கள். அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் திருப்பலி ஆற்றுகின்ற போது, திருப்பலியில் நாங்கள் பங்கேற்கின்ற போது எங்களுக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்து வலிமையால் வல்லமையால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.